என்ன செஞ்சா வரத்தெல்லாம் வாங்கி அந்த 55 நாட்டு மன்னர்கள் எல்லாத்தையும் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டான்.
என்ன செய்கிறான்? அப்படி கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டான்.
கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு அவன் வார வரத்தை என்ன தெரியுமா?
வார வரத்து என்ன?
அட்டகாசம் தாங்க முடியாது.
சரிதான்.
வரத்தை வேற வாங்கி வச்சிருக்கான்.
ஆமா.
அவனை கண்டு சிவனே ஓடுவாரு.
ஓடுதா? எப்படி ஓடுதாரு?
அப்படி.
ஏமா இவன் கையை எப்படி நீட்டா என் தலை தெரிச்சிரும்,
ஆமா,
ஆமா ஆமா.
அஞ்சு முகமும் போயிரும் அப்படின்னு சிவபெருமானே ஓடுதாரு.
ஓடுகிறார்.
அப்படி ஓடக்கூடிய வேலையில இவன் என்ன செய்யறான் தெரியுமா?
எப்படி ஓடுகிறார்? என்ன செய்கிறார்?
யாரு? வல்லரக்கன்.
அரக்கன் அரக்கன்
அரக்கன் போய் ஆத்துல போய் குளிக்கான்.
குளிக்கான்.
அப்படி
அவன் தலை முழுகி நீராடி
நீராடி
நலமா துருத்தியே துயிலோடுத்தான். குளித்து இருக்கக்கூடிய வேலையில சிவபெருமான் வந்து என்ன செய்றாரு தெரியுமா?
ஆமா.
ஆமா, எப்படி
நேரா போய் எம்பெருமான் நாராயண போய் முறையிடுறாரு.
முறையிடுகிறார்.
இவனுக்கு ஒரு அழிவு வேணும், இவன் அட்டகாசம் வந்து தாங்க முடியல, இவனை அழிக்கணும்.
வேணும் வேணும். ஆமா, அழிக்க வேண்டும் அல்லவா?
நீங்க எப்படி என்ன ரூபத்துல எப்படி போய் இருப்பீங்க என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா அவன் அழியணும், அழிஞ்சே ஆகணும் அப்படின்னு சிவன் போய் பெருமாள்கிட்ட முறையிட, பெருமாள் என்ன சொல்லுதாரு?
ஆமா, அழிய வேண்டும், ஆக வேண்டும். ஆமா,
அப்படியே நல்லதுன்னு இருக்கப்பட்ட நேரத்துல பெருமாள் வந்து நேரம் எங்க வராரு?
எங்க எங்க வருகிறான்?
எங்க இருந்து எங்க வாராரு தெரியுமா?
எங்க வருகிறான் ஐயா?
அவன் அம்பல கோனார் அரண்மனையை விட்டு வெளியே வாராரு.
அப்படி வருகிறான்.
வருகிறார்.
எங்க? கோகுலத்துல இருந்து.
ஆமா
அவன் ஆடு மேய்க்கும் சிறுவன் போனான். அவன் கத்தியதான் கையில எடுப்பான். அவன் ஆடு மேய்க்கும் அவன் கம்பதான் கையில எடுப்பான். அவன் அம்பல போன அரண்மனை, அவன் அரண்மனைய விட்டலவோ என் மாய நல்ல கண்ணனோ அவ கருமேக துயிலல அவ வந்த நல்ல நேரத்தல அவ அத்துவன காணலத்தில் அங்க யாரும் இல்ல எனதீல அந்த வல்லரக்கையும் அந்த வல்லரக்க ராசுதான் வல்லரக்க ராசுதான் அவன் இருப்பான். வல்லரக்கம் குளிச்சிட்டு இருக்கான்.
ஆமா.
எம்பெருமான் எப்படி வரா தெரியுமா?
எப்படி வருகிறான்?
அவன் பெண்ணுக்கான பெண்ண பெண்ணுக்கான பெண்ணழகி, அருமையருமையழகி, கண்ணுக்கான கண்ணழகி, தமிழ் மோகினி பெண்ணை போல உருவெடுத்து வருவான் எம்பெருமான் நாராயணன். உருவெடுத்து வருவான். எம்பெருமான் மோகினி பெண்ணை போல பெண்ணுக்கு பெண்ணா அழகிக்கு அழகியா வந்து நிக்கா.
அப்படி அழகியா நிக்க,
யார போல? யாசிகாவை போல. யாசிகாவை போல அழகியா வந்து நிக்கா.
அப்படி நிக்கிறாள் அல்லவா?
அவன் நின்ன உடனே வல்லரக்க என்ன செய்யறா தெரியுமா? அப்படியே பார்த்தான்.
அப்படி பார்த்தா
இவ்வளவு பெரிய பேரழகி எங்க இருக்கா?
இந்த அழகுல அப்படியே மயங்கிட்டான்.
நீங்க மயங்கிட்டீங்க, அழகுல.
ஆமா மயங்கிட்டான். ஆமா சரி,
சரி, வந்தாலும் புத்தகம் கொடுத்துட்டாரா? இவ்வளவு பெரிய அழகிய பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை.
ஆமா, இவன் கம்மல் போடாம இருக்கா, அவன் கம்மல் போட்டிருப்பான்.
ஆமா
கண்டியாவை காண்பதற்கு நீராரை நீர் கண்டத்தீர வைப்பான். அவன் கண்டத்தீர வைக்கும் போது வல்லரக்க வெடித்தாச்சு. அவன் தலை வெடித்து சாவான். அவன் தலை வெடித்து சாவான். அவன் செத்து நல்ல மடிவானா. அவன் செத்து நல்ல மடிவான். தலை என்ன செஞ்சிச்சு?
சுக்குலாம் வெடிச்சிட்டு டமார்னு வெடிச்சிட்டு
டம்முன்னு வெடிச்சிட்டு. ஆமா, தொண்டையில கொண்டு போய் விரல வச்ச உடனே வெடிச்சிட்டு. வெடிச்ச உடனே நேரா சிவபெருமான்ட்ட போறான்.
அப்படி போகிறாள்.
சிவபெருமான்ட்ட போன உடனே கொன்னுட்டேன், கொன்னுட்டேன்.
சரி, ஆமா
சரியா? அவனை கொன்னுட்டேன்.
ஆமா.
அப்பேற்பட்ட வல்லரக்கனை நீங்க எப்படி கொன்னீங்க?
எப்படியா கொண்டு பார்க்கணும் ஒரு வாட்டி.
நீங்க கொண்ட கோலத்தை நான் என்ன செய்யணும்? கண்ணால பார்க்கணும்.
ஆமா பார்க்கணும்.
நீங்கள் வல்லர ராஜோதன
ராசுல
பொண்ண கோலம் காண வேண்டும்.
பார்க்க.
ஆமா, பொண்ண கோலம் காண வேண்டும். எத்தா எத்தா வேண்டாம் தான்.
என்ன? வேண்டாம்மா.
என்னது வேண்டாம்?
என்னது வேணாம்?
பொண்ண ஓலத்தை பார்க்க வேண்டாம்.
சரி.
சிவபெருமான் என்ன சொல்றாரு?
என்ன சொல்லுகிறார்?
முடியவே முடியாது.
அப்படி
நீ பொண்ண கோலத்தை நான் கண்ணால பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும் சொன்ன உடனே எம்பெருமான் எப்படி நிக்கா தெரியுமா?
பார்க்க வேண்டும் அல்லவா? எப்படி இருக்கிறார்?
பெண்ணுக்கான பெண்ண போல வேணுமையாரி சேலை கேட்டும் இருப்பழகி செஞ்சு வச்ச தலைய போல பெண்ணா உருவெடுத்தா, பெண்ணாக உருவெடுத்தா, ஏன் மோகினியால் வந்தவன். மோகினிய பார்த்தோன்னே சிவபெருமானுக்கு ஒண்ணுமே ஓடல. என்ன சொல்லிட்டு சிவபெருமான் என்ன சொன்னா தெரியுமா? அவளை கட்டி தழுவுவாரா, தோளோட தோழனை அவள் கட்டி தழுவுவாரா, அவன் மாறோடு மாறனை அவன் கண்டத்தீர முத்தமே, அவன் நெஞ்சோடு நெஞ்சனை, அவன் நெஞ்சோடு நெஞ்சனை, அவன் நெஞ்சிலே முத்தமிட்டார். பொம்புளைய.